சலத்தார் பொருள் செய்தே மார்த்தல் பசுமண் களத்துள் நீர் பெய்திரி எற்று. எழுது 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 எழுது. தூங்குக தூங்கிச் செயற்பல தூங்கற்க தூங்காது செய்யும் வினை. வாயில் சொல்லிக்கிட்டே சத்தமாக சொல்லிக்கிட்டே எழுதணும். ஆமாம். இந்த டயர் உயரம் உட்காந்து எழுதிருக்கு, உயரம் பத்த மாட்டேங்குது, அதனால் டயர் மேலே நின்று எழுதுறேன். படி படி படி, தினசரி படி, காலை படி, மாலை படி, இரவு படி, இன்று படி, நாளை படி, படி படி படி. ஏன் படிக்க வேண்டும்? படித்தாதான் மொழி பிழைக்கும். மொழி பிழைக்கிறதோ இல்லையோ, நீங்கள் அடிமைகளாக இல்லாமல் பிழைப்பதற்கு மொழி உதவும். இது பாரதி கிருஷ்ணகுமாரோட ஒரு உரையில் கேட்ட செய்தி. இது பாரதிதாசனுடைய பாடல் கடும்பகல் படி நண்ப படி சங்க தமிழ் படி அப்படிங்கிற பாடலை கையாண்டு அதில் மொழி பிழைக்கும் என்றதுக்கு அடுத்த ஒரு செய்தியாக நீங்கள் அடிமைகளாக இல்லாமல் பிழைப்பதற்கு மொழி உதவும். இது பாரதி கிருஷ்ணகுமார். நன்றி பாரதி கிருஷ்ணகுமார்.
டைட்டில்.
இந்த இது இது என்ன பேர்? இது சொல்லு.
சிறுவர்களுக்கான ஒரு நிமிட கதைகள்.
கதைகள்.
40.
40. இப்போ கதையை வாசி.
கண்ணு தெரியும். அரசனுடைய சபையில் பாகவத உபநிச்சயம் நடந்தது. அந்த தினம் கஜேந்திர மோட்சம் பகுதி. பாகவதர் உணர்ச்சி பொங்கத் தருமகாத்தை கதை சொன்னார். முதலையின் வாயில் சிக்கித் துன்புற்ற யானை நாராயணா நாராயணா என்று உரத்த குரலில் ஓலமிட்டது.
நாராயணா நாராயணா
அதைக் கேட்டு வைகுந்தத்தில் இருந்து நாராயணன் அங்கிருந்து ஓடி வந்தான் என்று பாகவதர் கூறிய போதே அரசன் குறுக்கிட்டான். பாண்டிதரே, சற்று நிறுத்துங்கள். அந்த வைகுந்தம் எவ்வளவு தூரம்? தயவு செய்து சொல்ல முடியுமா உம்மால் என்றார் அரசர். அரசனின் இந்தக் கேள்வியால் அந்த உபன்னிசையாளர் சற்று தடுமாறிப் போனார்.
போதுமா?
21/11/2024 மணப்பெண்ணின் மாணிக்கத்தேர், நிலக்கோட்டை MVMANICKAM AND CO, தங்க நகை மாளிகை, பாத்திரக்கடை, ஹோம் சென்டர் எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறேன். இன்றைக்கி வந்து இலக்கிய கூட்டம் நடக்குது. இந்த கூட்டத்தில் வந்து ஒரு சின்ன கதை, அதாவது அறம் சொல்லி சார் வந்து ஒரு சார் வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அவர் பேசின ஒரு கதை. டக்குன்னு அவரை பற்றி பேசணும் அப்படின்றதுனால நான் சரி திடீர்னு ஒரு ப்ரிப்பேர் பண்ணது. இன்றைக்கி அது ஒரு நிமிட கதையாக அதை சொல்லலாம் அப்படின்ட்டு. சோற்று கணக்கு, ஜெயமோகன் எழுதிய கதை. அவர் அந்த சோற்று கணக்கில் வந்து கெத்தேல் சாஹிப் அப்படின்னு சொல்லி ஒரு கேரக்டர். அவர் வந்து 1990 95 அந்த காலகட்டத்தில் வந்து திருவனந்தபுரத்தில் அவ்வளோ ஃபேமஸாக. ஏன் அப்படின்னா அவர் வந்து அவர் செய்கிற சாப்பாட்டுக்கு வந்து ஒரு ரூபா கூட அங்கே இருக்க அவங்கள்ட்ட வந்து சாப்பிட்றவங்கள்ட்ட வந்து ஒரு ரூபா கூட வாங்காமல் சாப்பாடு போட்டிருக்காரு. அவர் வந்து அதை பில்லு, நம்மெல்லாம் இங்கே கடை வச்சுருக்கோம் அப்படின்னா ஒரு பில் கவுண்டர் ஒன்று இருக்கும். அந்த கவுண்டருக்கு வந்து பே பண்ணிட்டு தான் போகணும். அங்கே வந்து அப்படி இல்லை. அவர்கிட்ட போகிறவங்க எப்படி அப்படின்னா அவர் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அந்த அவங்களுக்கு எல்லாத்துக்குமே சாப்பாடு போட்டுருவார். அவங்களால என்ன முடியுதோ, இருக்கோ இல்லையோ, என்ன இருக்கோ அதை வந்து அவங்க கையில் இருக்க அந்த உண்டியலில் போய் போட்டு போயிடலாமா. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் ஒருத்தரோட அவருடைய வாழ்க்கையில் நடந்தது. அவர் வந்து வேற வெளியூரில் இருக்கிறாரு. அவருக்கு வந்து என்னன்னா அவங்க வீட்டில் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலைமை. அவங்க அத்தை மாமா எல்லாருமே வந்து திருவனந்தபுரத்தில் இருக்கிறாங்க. அந்த பையனோட வீட்டில் எப்படி அப்படின்னா ஒரு நாள் சாப்பாடு வந்து ரொம்ப கஷ்டமான நிலைமையில தான் போகுமா. ஒரு நாள் சாப்பாடு அப்படின்றது வந்து ரொம்ப கஷ்டமான நிலைமையில தான் போகுமா. அவரோட சாப்பாடு பள்ளி படிப்பு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவங்க வீட்டில் வறுமை, அப்பா மட்டும்தான் வேலைக்கு போறாரு, அம்மா குழந்தைகள் 5 பேர் இருக்காங்க, ஒன்றுமே இல்லை. அவங்க வீட்டில் எதுவுமே வசதி எதுவுமே கிடையாது. சாப்பாட்டுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு குடும்பம். அவங்க வீட்டில் அதிகபட்ச சாப்பாடு அப்படின்னு பார்த்தா கீரை சாப்பாடு தான் அதிகமாக செய்வாங்களாம். கறி இந்த மாதிரி எதுவுமே எடுத்திருக்க மாட்டாங்களாம். அதெல்லாம் அவர் பார்த்தது என்னைக்கோ ஒரு நாள், அதாவது தீபாவளி பொங்கலுக்கு எப்படி பழைய காலத்தில் எடுப்பாங்களோ அது மாதிரி தான் அவர் பார்த்துருப்பாராம். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் படித்து முடிச்சிட்டாரு. முடிச்ச பின்னாடி காலேஜ் படிக்கணும். காலேஜுக்கு அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, மாமா வீட்டில் போய் படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அவங்கள்ட்ட கேட்டு, மாமா வந்து திருவனந்தபுரத்தில் இருக்காரு, அங்கே கொண்டு போய் விட்டுருக்காங்க. இவர் அங்கே போய் இருந்திருக்காரு. அப்போ போய் இருக்கும்போது அவங்க வீட்டில் வந்து அவங்க அத்தை என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்களுக்கு எல்லாம் நல்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டு இவங்களுக்கு மட்டுமே என்ன செய்வாங்கன்னா கஞ்சி, கடைசியில் இருக்கிற அந்த பழைய கஞ்சி இருக்குல்ல, அதை மட்டும் எடுத்து வச்சு இவர் கொடுத்துக்கிட்டே இருந்திருக்காங்க. காலையில் சாப்பிடுவாரா, ஒரு நேரம் சாப்பிட்டு ஒரு நேரம் சாப்பிடாம இப்படியே அவரோட கல்வி போயிட்டே இருந்திருக்கு. ஆனால் அந்த திருவனந்தபுரத்தில் இப்படி ஒரு இடம் இருக்குன்றது இவருக்கு தெரியல. இது கல்லூரியை முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு. வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சோன்னே அவங்க அத்தைக்கு என்ன செஞ்சுட்டாங்க, நீ வேலைக்கு போய் எல்லாம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டேல, அப்போனா உன்னோட சம்பளம் எனக்கு வரணும்ல, உனக்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்கோம்ல இத்தனை நாளா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு எழுதி அந்த கணக்கை கொடுத்து, இந்த கணக்குக்கு நீ எனக்கு வந்து காசை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இவருக்கு அன்னைக்கு மனசே தாங்கலை, இவங்க வீட்டில் சாப்பிட்ட அந்த கஞ்சி சாப்பாட்டுக்கு கூட இவங்க இவ்வளோ கணக்கு பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, இவர் கையில் வச்சிருந்த ஒரு 11 ரூபாய் நம்ம முதல் மாத சம்பளம் வாங்கி அந்த காசு இதில் போய் எங்கே ரைஸ் மில் மாதிரி ஒரு இடத்துல இருந்திருக்காரு. அந்த இடத்துல இருந்து அவர் வாங்கின சம்பளத்தை இங்கே கொடுத்துருக்காரு. இவங்கள்ட்ட ஒரு 8 ரூபாய் என்னமோ சம்பளம் வாங்கினாரா, அந்த 5 ரூபாயை இவங்கள்ட்ட கொடுத்துருக்காங்க. அதுவும் பத்தலை, எனக்கு நீ காசு கொடு அப்படின்னு சொல்லி திருப்பி அவங்க அத்தை கேட்குறாங்க. அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னடா பண்றது, இப்படி நம்ம அத்தை வீட்லயே இப்படி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்பட்டுட்டேவும் அப்போ வந்து அவங்க கேட்குறாங்களா, உன்னோட புத்தகத்தெல்லாம் கொடு, உன்னோட புத்தகம் எல்லாத்தையுமே கொடு, அதுக்கு அந்த நீ காசு கொடுக்கல மீதி காசு தர்ற வரைக்குமே வந்து இந்த புத்தகத்தை கொடுன்னு சொல்லி வாங்கி வச்சுட்டாங்களாம். வீட்டை விட்டு வெளியில வந்துட்டார். அந்த வீட்டை விட்டு வெளியில வந்து அந்த குடோன்லேயே தங்கி அங்கேயே இருந்திருக்காரு. ஆனால் இருந்தாலும் ஒரு நேரம் தான் சாப்பிடுவார், மீதி நேரம் காலேஜ் போயிட்டே இருந்திருக்காரு. போனாலுமே அந்த ஒரு நேரம் சாப்பாடு, ஒரு நாள் நல்ல வெயில் நேரத்தில் காலையிலையும் சாப்பிடல, மதியம் சாப்பிடல, அந்த நைட்டுக்கு ஒரு மாதிரி கிறுகிறுன்னு ஆயிடுச்சு. அவர்கிட்ட காசே இல்லை, வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டார். அப்போது அவரோட வேலை பார்த்த ஒருத்தர் என்ன செஞ்சிருக்காரு, அவர் கூப்பிட்டு சாப்பாடு வாங்கி கொடுத்து ஏன் சாப்பிடல, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, இந்த மாதிரி இவ்வளோதான் என்னோட தகுதி, எனக்கு வேலை இல்லை, நான் படிக்கிறேன், எல்லா காரணமுமே சொல்லியிருந்திருக்காரு. சொல்லிட்டு கடைசி அப்போ அவர் சொல்லியிருக்காரு, திருவனந்தபுரத்தில் இந்த மாதிரி ஒரு இடத்துல இப்படி ஒருத்தர் சாப்பாடு போடுறாரு அப்படின்ற விஷயம் அவருக்கு சொன்னோன்னுமேவும் இவர் என்ன செய்யறாரு, அடுத்த நாள் அவர்கிட்ட போயிருந்திருக்காரு. அப்போ அவர்கிட்ட போனோடனே அவர் போய் சாப்பாடுக்கு எல்லாத்துக்குமே உட்காந்துருக்காரு. போய் அவரோட கதவு எப்படி திறக்கும் அப்படின்னா, அந்த கடையில் இருக்க அந்த கதவு திறக்கும் போது அதை சுற்றி உட்காந்துருப்பாங்களா ஆட்கள் உட்காந்துருக்கிறத வந்து அரசியல் சம்மந்தப்பட்டோ இல்லை வேற ஏதாவது சம்மந்தப்பட்டோ அந்த ஆட்கள் உட்காந்து பேசிக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த அந்த தார்ப்பா இப்படி திறந்த உடனே எல்லாம் முது முது முதுன்னு போய் உட்காந்துருப்பாங்களா. எல்லாமே மூங்கிலால் மட்டும்தான் அந்த கடை செய்யப்பட்டிருக்குமா. சைடு ஃபுல்லாக தார்ப்பாயாக விரிச்சு விட்டுருப்பாங்களா. அந்த தார்ப்பாயை இழுத்தோடனே ஒரு சத்தம் விட்டு மக்களுக்கு வந்து அவர் வந்து சாப்பாடு போடுவார், வர்றவங்க எல்லாத்துக்குமே சாப்பாடு போடுவார். ஆனால் அவர் சாப்பாடை வந்து ஒரு நாளுமே எப்படி போடுவார் அப்படின்னா, குறை இல்லாமல் போடுவாராம். நீ சாப்பிட்டுட்ட இவ்வளோதான் எந்திரி அப்படின்ற அளவுக்கு இருக்கவே இருக்காதான், திருப்பி திருப்பி சாப்பிட்டுட்டே இருக்கணுன்ற அளவுக்கு போடுவாராம். அவரோட சாப்பாடுலாம் எப்படி இருக்கும்னா, ஒரு பெரிய தாமரை இலையை விரித்து அதில் வந்து சுட சுட சாப்பாடு வச்சு மீன் கறி, கொழுப்பு, அந்த இதெல்லாம் அப்படியே அந்த கறி குழம்பெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ருசியாக இருக்குமா. அந்த வறுத்த மீன்லாம் வைக்கும்போது அவ்வளோ ருசியாக இருக்குமா. அதை வச்சு தான் சாப்பாடே போடுவாராம். அவங்க திரும்பி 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 சாப்பிடும்போது இன்னும் இன்னும் இவ்வளோ வாங்கி சாப்பிடு, அவ்வளோ வாங்கி சாப்பிடுன்னு இன்னும் இன்னொன்று சொல்லிகிட்டே இருப்பாராம். நீ நிறைய சாப்பிடு, இவ்வளோ சாப்பிடு, இன்னும் கையெடுத்தாலும் கூட திருப்பி சாப்பாடு வேணான்னு மூடி வைக்கிறவங்கள கூட இல்லை நீ சாப்பிடு, உனக்கு எவ்வளோ அளவு சாப்பாடு தெரியும், நம்ம அம்மாவுக்கு எவ்வளோ அளவு சாப்பாடு தெரியுமோ அந்த அளவுக்கு அவருக்கு தெரியுமா, அந்த கெத்தேல் சாஹிப்புக்கு இவ்வளோ தான் இவ சாப்பிடுவான்னு சொல்லி அந்த அளவுக்கு போடுவாங்களாம். அதே மாதிரி புதுசாக யார் வந்தாலுமே அவரை விட மாட்டாங்களாம். அதே மாதிரி தாமரை இவனும் அதே மாதிரி இந்த இவருமே என்ன செஞ்சிருக்காரு, அங்கே போயிருக்காரு. சரி சாப்பிட போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காரு. முதல் தடவை போகிறப்ப நடுங்குது, ஏன்னா நம்மகிட்ட ஒரு ரூபா கூட இல்லை. அவர் வச்சிருக்கதே ஒரு 3 ரூபாய் என்னமோ பாக்கெட்டில் வச்சிருக்காரு. வச்சுட்டு போய் உட்கார்றாரு. இந்த சாப்பாடை ஃபுல்லாக இதுக்கு இந்த சாப்பாட்டுக்கு இந்த காசு சரியாக போயிடும் போலயே இவர் வைக்கிறத பார்த்தானா வந்து உட்காந்தோடனே அவருக்கு தாமரை இலையில சாப்பாடு வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த மீன் குழம்பு ஊற்றிருக்காரு. அதுக்கப்புறம் கறி எல்லாமே வச்சிருந்திருக்காரு. அது வந்து அவருக்கு வந்து.